அமானுஷ்யம் நிறைந்த அந்த அமாவாசை இரவு பொழுதில் நிறைமாத கர்ப்பிணியான வசுந்தராவிற்கு பிரசவ வலி எடுக்க ஆரம்பித்தது. அவள் கணவன் புருஷோத்தமன் காட்டுக்கு சென்றிருந்தவன் இன்னும் திரும்பவில்லை. ஊரின் ஒதுக்குப்புறமாக இருந்த அந்த குடிசை வீட்டின் உள்ளே வசுந்தரா தனியாக வலியால் துடித்துக் கொண்டிருந்தாள். மாலை நேரத்தில் திரும்பும் வழக்கத்தை கொண்டிருக்கும் தன் கணவன் இன்று இரவாகியும் வரவில்லையே என்ற கவலையும் அவளது வலியை இருமடங்காக்கியது. திடீரென்று காற்று பலமாக வீசியது. குடிசை பேர்த்தெடுக்கும்படியான அசுரத்தனமான காற்று வீசியது. இருண்டிருந்த வானம் மேலும் இருண்டு கருமேகங்கள் சூழ்ந்து இடியும் மின்னலுடன் அரக்கத்தனமாய் ஒலித்தது. நடுங்கிக் கொண்டிருந்த வசுந்தரா மேலும் நடுங்கும்படியாக வானம் பிளந்து கொண்டு மழை வெறித்தனமாக பூமி அதிரப் பெய்தது. அடர்ந்த காட்டின் நடுவே காலில் பலத்த காயத்துடன் சில பெரிய பாறைகளின் இடுக்கில் தன்னை தாக்கிய புலி மீண்டும் வந்துவிடுமோ என்ற உயிர் பயத்திலும் நிறைமாத கர்ப்பிணியான தன் மனைவியின் நிலையை எண்ணி மேலும் கலக்கமடைந்தான். இந்த கடுமையான மழையில் அந்த வெறிபிடித்த புலி எங்கேயாவது சென்றிருக்கும் என நினைத்த அவன் மெல்ல அங்கிருந்து அடிபட்ட காலின் வலியை பொருட்படுத்தாமல் நடக்க ஆரம்பித்தான். கடும் பசியுடன் மரத்தின் ஓரம் புதரில் பதுங்கியிருந்த புலி அவனை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தது. அங்கே குடிசையில் வசுந்தரா மழைநீர் வீட்டுக்குள் வர சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தாள். அந்த நேரம் மழையின் வேகத்தை தாங்காமல் ஒரு கருநாகம் மெல்ல அந்த குடிசைக்குள் நுழைந்தது.